இடம் பெயர்ந்து போகிறாங்க இல்லையா, இல்லை இடம் பெயர்ந்து வராங்க இல்லையா, அவங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்கும்.
ஆமா. ம்.
நாம் ஏன் ஒற்றுமையாக இல்லைன்னா, நாம் தொடர்ந்து இந்த அதிகாரத்தில் இல்லாமல் அடிமையாக இருக்கிறது ஒரு காரணம்.
இப்போ உங்களுக்கான தமிழ் தேசியம் உங்களுக்கு எங்க இருந்து பிறந்துச்சு?
நான் வந்து இந்தியாவுக்கு பிரதமர் ஆகணுன்றதுக்காக காங்கிரஸ் கட்சிக்கு போய் சேர்றோம். அப்புறமா தான் தெரியுது ஒரு தமிழனை இந்தியா எப்போதும் ஏற்காது.
அவங்களும் தமிழ் தேசியம் பேசுறவங்கன்ற பட்சத்துல உங்களால முடிஞ்ச சப்போர்ட் கொடுக்கணும்னு நினைப்பீங்களா?
எந்த தமிழ் தேசிய அமைப்பாக இருந்தாலும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும்.
ம்.
கூடுதலாக நம்ம நாம் தமிழுக்கு பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இப்படியாப்பட்ட ஒரு கடினமான கருத்தை நீங்கள் சீமான் கிட்ட கொடுத்தாலும் அது வெகு மக்களுக்கு போய் சேர்க்கிற அளவில் சிறப்பாக பேசுறதுல நம்ம அவரை ஒத்துக்கிறோம். அதே போல நாம் தமிழருக்கும் நமக்கு என்ன வேறுபாடுன்னு கேட்டீங்கன்னா, அவங்க நாம் தமிழர்வாங்க, நாங்கள் நாங்கள் தமிழர்னு சொல்லுவோம்.
தமிழ் தேசியம் பேசும்போது நம்ம நிறைய விஷயங்களை பர்சனலா இழக்க வேண்டியதா இருக்கும்.
இயல்பான ஒரு வாழ்க்கை, வாழ்க்கை, வணிகம், தொழில் அது எல்லாமே இருக்கணும். ஒரு பக்கம் சித்தாந்த ரீதியான ஒரு வாழ்க்கை இருக்கணும். வ உ சி தேர்தலில் நிற்கும் போது அவரை எதிர்த்து ஒரு மார்வாடி நின்றுருக்கார். அப்போ வேற்றினத்தார் அரசியலுக்குள்ள வரும்போது தான் நமக்கு அவங்களுக்கு மன முரண் வருது.
ம்.
மலையாளிகள் இதுல இருந்து அவங்க நுழையாம வந்தோமா சம்பாரிச்சோமா ஊருக்கு எடுத்துன்னு போனோமா அப்படின்னு வாழறாங்க. ரங்கராஜ் பாண்டே தமிழ்நாட்டப்போ நாங்கள் என்ன வேற்று இருந்து கிரகத்துல வந்தோம். எச் ராஜா பாச்சுன்னா நான் தான் பச்சை தமிழ்னு பேசுறான், நீ பச்சை தமிழ்னா நாங்கள் என்ன பண்ண கலர் கலர் தமிழ்னா ஒட்டிக்கிறோம். அவங்க பயப்படுறதே சும்மா நாடகம் தான். நீங்கள் அதை எடுக்காத வரைக்கும் நீங்கள் தமிழ் தேச அரசியலை படைக்க முடியாது. சிவசேனா பாணியான அரசியலை எடுக்கிறது தான் தமிழ்நாட்டில் தமிழையும் வாழ வைக்க முடியும், தமிழர்களையும் வாழ வைக்க முடியும். நூறு சதவீதம் தமிழ்நாட்டில் வேலை தமிழர்களுக்கு தான். அப்படி தமிழர்களுக்கு போய் மீதி இருந்ததுன்னா நீங்கள் தெலுங்குகளுக்கோ அதுக்கப்புறம் வர ஹிந்திக்காரனுக்கோ இன்னும் வெள்ளைக்காரனோட கூட்டின்னு வந்து கொடுங்க, நான் வேணாம்னு சொல்லுவேன்.
ஆனா இங்க தமிழ் தேசியம் பேசுறவங்களை வந்து பயங்கரவாதி அப்படிங்கிற மாதிரியான ஒரு சாயத்தை பூசி வச்சிருக்காங்களே.
பயங்கரவாதி ஆவலையேன்னு தான் நான் பணத்திங்கிறேன். ஐயோ நீங்கள் பயங்கரவாதி ஆவுங்கன்றேன். ஏன்னா எதிரி ஒரு வார்த்தையை சொல்கிறான்னா அதை உண்மையாக கூட ஆக்க முடியல நம்மளால. தமிழ்நாடு இங்கே தமிழ் எங்கே என்ற முழக்கம் தமிழ்நாட்டில் வைக்கிற நிலைமையில தான் நீங்கள் தமிழ்நாடு இருக்கு. இந்தி ஒழிக தமிழ் வாழ்க்கைன்னு சொல்லி உயிர் தியாகம் பண்ணதெல்லாம் தமிழர்கள். ஆனால் அதை வைத்து ஆட்சிக்கு வந்தது பார்த்தீங்கன்னா திமுக வந்து. எதிர்காலத்தில் தமிழ்நாட்டில் வந்து பேசுறது தமிழாக இருக்கும், எழுதுறது இங்கிலீஷாக இருக்கும். அந்த நிலைமைக்கு தமிழ் மாற்றம் என்பது அது எல்லா இடத்துலையும் மாற்ற வேண்டியது. வணிகர்கள் தங்களுடைய பெயர் பலகைகளை மாற்ற வேண்டியது இருக்கு. மக்கள் தங்கள் குழந்தைகளுக்கு பெயர் வைக்கிறதுல மாற்ற வேண்டியது இருக்கு. நாற்பது எம்பி சீட் எப்படி வந்தது? இந்திய எதிர்ப்பு தான் அது. மோடி எதிர்ப்பு, பிஜேபி எதிர்ப்பு என்பது இந்திய எதிர்ப்பு.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் தமிழர் விடுதலை கட்சியின் தலைவர் திரு meganathan அவர்கள். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா.
இப்போ நீங்கள் நம்ம சவுகார்பேட்டில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மார்வாடிகளையோ அங்கே இருக்கக்கூடிய வட மாநிலத்திலிருந்து வந்து இப்போதைக்கு இங்கே குடிபெயர்ந்து கிட்டத்தட்ட சவுகார்பேட்டை அவங்களோட தான் இருக்குது. அங்கே போய் நீங்கள் அவங்கள எதிர்த்து ஒரு விஷயங்கள் பேசினா அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்குது. அது தொழில் ரீதியாக அவங்க வந்து நொடிஞ்சு போனாலுமே பணம் கொடுத்து உதவுறதுக்காக இருக்கட்டும் சரி, அவங்கள்ட்ட நீங்கள் பிரச்சனைக்கு போனாலுமே அவங்க ஒரு ஒற்றுமையாக இருப்பாங்க. சௌராஷ்டிரா தெருவுக்கு போவோம். சௌராஷ்டிரா தெருவில் போய் ஒரு பிரச்சனை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க நின்று பிரச்சனை பண்ணுவாங்க.
ஆனா தமிழர்கள் வாழக்கூடிய எந்த ஒரு தெருவில் போய் நீங்க பிரச்சனை பண்ணுங்க, யாருமே கண்டுக்க மாட்டாங்க. எனக்கு என்ன அப்படின்னு போறதா இருக்கட்டும், இந்த ஒற்றுமை அப்படிங்கிறது இல்லாததா இருக்கட்டும், அதை தாண்டி பொருளாதார உதவியே வந்து ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க பண்ணாம இருக்கிறது, அப்படியே பண்ணா கூட அது கடனா வட்டியாக மாறுற மாதிரியான விகிதங்கள் இருக்கு. இது எந்த இடங்கள்ல தமிழர்கள் இது மாதிரியான ஒற்றுமையிலேருந்து பிரியிறாங்க, இதுக்கு வந்து இப்ப இருக்கக்கூடிய அரசுகள் எந்தெந்த மாதிரியான பொறுப்புகளை ஏற்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி இருக்கு.
அதாவது எப்பயுமே இடம் பெயர்ந்து போகிறாங்க இல்லையா, இல்லை இடம் பெயர்ந்து வராங்க இல்லையா, அவங்களுக்குள்ள ஒத்துமை இருக்கும்.
ம். ஆமா. ம். ம்.
இதே தமிழர்கள் கர்நாடகா போனால் ஒத்துமையாக இருப்பான், கேரளாவில் ஒத்துமை, அமெரிக்கா போய் பாருங்க, சனிக்கிழமை லீவ் விட்டு ஞாயிற்றுக்கிழமை எப்படா பார்க்கறதுன்னு இருப்பான்.
சரி.
ஏன்னா அந்த இடத்துல தமிழர்கள் யாரையும் பார்த்துக்க முடியாது, அந்த ஒரு நாள் தான் அவங்கள சந்திக்க முடியும். அப்போ அந்த இடத்துல ஒத்துமையாக இருப்பாங்க. இது எல்லா இனத்துக்கும் இருக்கிற ஒரு ஒரு ப பழக்கம்தான். இடம் பெயர்ந்தீங்கன்னா அங்கே ஒற்றுமையாக இருப்பாங்க. அதனால் வெளியிலிருந்து வந்தவங்க சௌராஷ்டிரா இருக்கட்டும், தெலுங்குரா இருக்கட்டும், மலையாளம் இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஒற்றுமையாக தான் இருப்பாங்க. அதுதான் உலக வழக்கம். நாம் ஏன் ஒற்றுமையாக இல்லைன்னா, நாம் தொடர்ந்து இந்த அதிகாரத்தில் இல்லாமல் அடிமையாக இருக்கிறது ஒரு காரணம். நமக்குள்ள அவங்க எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்க, அதாவது தெலுங்கர்களோ மலையாளிகளோ இந்திக்காரர்களோ தங்களை நிலைநிறுத்துவதற்காக நம்மளை பிரித்து வைக்கிறது ஒரு காரணம். சரிங்களா? பொருளாதார ரீதியாக தமிழர்கள் பின்தங்கி இருக்கிறதும் ஒரு காரணம். இது எல்லாமே தான் காரணமே தவிர தனியாக ஒரு காரணம்னு சொல்லிட முடியாது. இதுவே நாம் வேறு ஒரு இடத்துக்கு போனால் நாம் ஒத்துமையாக தான் இருப்போம். ஆனால் இங்கே வந்து தமிழர்கள் பிரிஞ்சிருக்கிறாங்கன்றதை நான் நம்ப மாட்டேன். இங்கேயும் தமிழர்கள் ஒத்துமையாக தான் இருக்கிறான். கீழே விழுந்த உடனே உதவி பண்ணுறான். எல்லா எந்தெந்த விதத்தில் நாம் வந்து ஒத்துமையாக இருக்க முடியுமோ எல்லா இடத்துலையும் ஒத்துமையாக தான் இருக்கிறோம்.
ம்.
சில இடங்கள்ல தான் இந்த சாதிய சிக்கல்கள் வேற்றினத்தால் உருவாக்கப்படுது தவிர மற்ற இடத்துல எல்லாருமே ஒத்துமையாக தான் இருக்கிறாங்க. இந்த வட்டி கொடுக்கறது முறைன்றது நாம் ஆரம்பிச்சதுனால அது நம்மளோட பழக்கமாக இருக்குது. சும்மா ஒரு உதவி செய்கிறத விட ஒரு இந்த மாதிரி கொடுக்க வாங்குறதா சரி, அப்போ தான் பொறுப்பு இருக்குன்றது ஒரு காரணமாக இருக்கலாமே தவிர அது ஒன்றும் தவறு இல்லைன்னு தான் நம்ம சொல்கிறோம்.
இப்போ உங்களுக்கான தமிழ் தேசியம் உங்களுக்கு எங்க இருந்து பிறந்துச்சு?
ஏன் எல்லாருக்கும் மாதிரி தான். ரெண்டாயிரத்தி எட்டு ஈழ போருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்தியாவுக்கு பிரதமர் ஆகணுன்றதுக்காக காங்கிரஸ் கட்சிக்கு போய் சேர்றோம். அப்புறமா தான் தெரியுது ஒரு தமிழனை இந்தியா எப்போதும் ஏற்காது அப்படின்ற. அந்த நேரத்தில் ஈழ போர் நடக்குது. போர்னா சண்டைனா ரெண்டு பேர் சாவதானே செய்வாங்க, நீ என்னடா கொலை பண்ணிட்டீங்களேன்னு கேட்டவன் தான் நான்.
ம்.
ஆனால் அதுக்கு பின்மான அந்த படங்களை பார்க்குறோம். அப்புறம் ஆய்வு பண்ண பிறகு தான் அவன் அம்மான்ற தமிழ் வார்த்தையை சொன்னதுனால தான் சிங்களம் கொள்றான். அப்போ நானும் அம்மான்னு சொல்லும்போது அவன் என்னுடைய உறவாயிருக்கிறான். அப்போ என் உறவை நான் காப்பாற்ற முடியலன்ற அந்த ஒரு சூழ்நிலையில தான் இதுக்கப்புறம் நாம் வந்து இது ப இந்திய அரசியல் பொருந்தாது, தமிழ் தேசிய அரசியல் தான் சரி. நாம் தனி இறையாண்மை உள்ள அரசாக இருந்திருந்தால் அவன் அவனை இவன் சுட்டிருப்பானா? சுட்டிருக்க மாட்டான். ஏன்னா நாம் அவனுக்கு துணையாக இருந்திருப்போம். நமக்கு தொடர்பில்லாத ஒரு நாட்டோடு நம்ம இணைஞ்சு இருக்கிறதுனால தான் நமக்கு நம்ம உறவுகளுக்கு உதவி பண்ண முடியல அப்படின்ற உணர்வு வந்த பிறகு தான் நாம் இந்த தமிழ் தேசிய அரசியலை நோக்கி பயணிக்கிறோம்.
ம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக படித்து தெளிஞ்ச பிறகு தான் இல்லை இறையாண்மை உள்ள அரசு தான் நமக்கு சரி அப்படின்னு வரோம். அப்படி தான் நம்ம இந்த தமிழ் தேசிய அரசியலுக்கு வரோம்.
இப்ப தமிழ் தேசியம் வந்து நீங்க எவ்வளவு விஷயங்கள் பேசி ஒரு பக்கம் கூட்டங்கள்லாம் போடும்போது திரு சீமான் அவர்கள்ட்ட இருந்து உங்களுக்கு அந்த பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கா? உங்ககிட்ட பேசியிருக்காரா தமிழ் தேசியம் பேசுறோம்?
இல்லை, அந்த மாதிரி எதுவும் வந்ததில்லை.
ம். உங்களுக்கு நாம் தமிழர்ல இருந்து ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து நீங்க ஊக்கமா எடுத்திருக்கீங்களா? ஆனா அவங்களும் தமிழ் தேசியம் பேசுறவங்கன்ற பட்சத்துல உங்களால முடிந்த உதவியோ உங்களால முடிஞ்ச சப்போர்ட் கொடுக்கணும்னு நினைப்பீங்களா? அது மாதிரி
இல்லை இல்லை அதெல்லாம் நாம் தமிழ் ஆரம்பித்த காலமாகவே நம்ம பின்னாடி இருந்து எல்லா சப்போர்ட்டும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அது எந்த தமிழ் தேசிய அமைப்பாக இருந்தாலும் பண்ண பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
ம். ம்.
கூடுதலாக நம்ம நாம் தமிழுக்கு பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அந்த விதத்தில் நம்ம சீமானை வந்து இந்த தமிழ் தேசிய எழுச்சிக்கு ஒரு முக்கிய காரணமாக நம்ம ஏற்றுக்கிறோம். அதனால் அவர் புறந்தள்ள முடியல. ஏன்னா ஒரு எப்படியாப்பட்ட ஒரு கடினமான கருத்தை நீங்கள் சீமான் கிட்ட கொடுத்தாலும் அது வெகு மக்களுக்கு போய் சேர்க்கிற அளவில் சிறப்பாக பேசுறதுல நம்ம அவரை ஒத்துக்கிறோம். ஆனால் செயலாற்றவில்லை அப்படின்ற இடத்துல தான் நம்ம நாம் தமிழ்லேருந்து மாறுபடுறோம்.
ம்.
அதே போல் நாம் தமிழருக்கும் நமக்கு என்ன வேறுபாடுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க நாம் தமிழர்வாங்க, நாங்கள் நாங்கள் தமிழர்னு சொல்லுவோம்.
ம்.
நாம் தமிழர்னா அதில் தெலுங்கரையும் நாங்கள் சேர்த்துப்போம்னு சொல்லுவாங்க. நாங்கள் தமிழர்னா நாங்கள் தமிழர் மட்டும் தான் சேர்த்துப்போம், மற்ற ஆளை சேர்த்துக்க மாட்டோம்னு சொல்லுவோம். ஏன்னா தெலுங்கரும் சேர்த்துட்டிங்கன்னா அப்புறம் திமுகவுக்கும் நாம் தமிழ் வித்தியாசம் இல்லாமல் போயிடுதுல்ல.
வித்தியாசம் இருக்காது.
அந்த வித்தியாசத்தை நம்ம காட்டணும். அதெல்லாம் தான் சொல்கிறேன், என் விடுதலைக்கு என் மக்களோடு நான் பயணிக்கிறேன், அதில் கிடைக்கிற விடுதலை காலதாமதமானாலும் பரவாயில்ல, நாங்கள் அதை பெற்றுக்கொள்கிறோம். மற்றவர்களோடு சேர்ந்து நான் அந்த விடுதலை அடைகிறதை விட அது என் விடுதலை என்னோட ம என் மக்களோடு இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் வந்து நாங்கள் தமிழர் அப்படின்னு சொல்கிறோம்.
இப்ப நான் தமிழ் தேசியம் பேசும்போதும், தமிழ் தேசிய அரசியலை முன்னிறுத்தும் போதும் நம்ம நிறைய விஷயங்களை பர்சனலாக இழக்க வேண்டியதாக இருக்கும்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் பொருளாதார ரீதியா நம்ம வந்து வருமானங்களை எதிர்பார்க்கக்கூடாது, இன்னொரு பக்கம் கொள்கை ரீதியாகவும் நம்ம சொந்தங்கள் நிறைய பேர், நம்ம வந்து ரொம்ப நாள் மாமா மச்சான் நிறைய பேர் கூட பேசியிருப்போம். தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தும் போது நிறைய பேரோட பழக்க வழக்கங்களை நம்ம விட வேண்டியது வரும். இது மாதிரியான எந்தெந்த சவால்களை நீங்க எதிர்கொண்டீங்க இப்போ வரைக்கும்?
அதாவது நான் முதல்ல இருந்து எல்லார்கிட்ட சொல்லுவேன், அதாவது வாழ்க்கை என்பது ரெண்டு மாட்டு வண்டியாக பயணிக்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். எப்படின்னா குடும்பம், அதாவது இயல்பான ஒரு வாழ்க்கை, வாழ்க்கை, வணிகம், தொழில், அது எல்லாமே இருக்கணும். ஒரு பக்கம் சித்தாந்த ரீதியான ஒரு வாழ்க்கை இருக்கணும். ரெண்டுமே நீங்கள் வச்சு பயணிச்சிங்கன்னா தான் நீங்கள் வந்து எந்த சிக்கலும் இல்லாமல் போக முடியும். இப்போ நான் ஒரு நாற்பது வருஷம் போராடுறேன் திருமண வாழ்க்கையில் இருந்துன்னு வச்சுங்க. அப்போது நாற்பது வருஷம் கழிச்சு என் இலக்கு அடைய முடியலன்னா அப்போ நான் ஒண்டியாக நிற்பேன், ஐயோ நம்ம எதிர்காலமே போயிடுச்சு அப்படின்ட்டு ஒரு சிக்கல் இருக்கும். ஆனால் ரெண்டு வண்டியோட ரெண்டு குடும்ப இருக்கும், குடும்ப வாழ்க்கையும் நம்ம பொது வாழ்க்கை சேர்ந்து பயணிக்கும் போது இலக்கு அடையலனாலும் நம்ம குடும்பம் இருக்கும். அதை விட குறிப்பாக என் அரசியலை நான் என் பையன்கிட்ட சொல்லிக் கொடுப்பேன், எனக்கு அப்புறம் அவன் எடுத்துக்கிட்டு போகிறதுக்கான அந்த வாய்ப்பை நம்ம ஏற்படுத்த முடியுன்ற பக்கத்தில் நான் என் குடும்ப வாழ்க்கையும் நான் வச்சுருக்கிறோம், சமூக வாழ்க்கையும் வச்சுருக்கிறோம். இதில் இப்போ சமீபத்தில் ஒரு தம்பி எனக்கு கேட்டார், இந்த மாதிரி சமூக சிந்தனையோட செயல்படுறீங்க, தமிழ் தேசம் செலவுலாம் பண்ணுறீங்களே, அது எப்படி உங்களுக்கு மனசு வருது அப்படின்னு கேட்டார்.
ம்.
நான் இப்போ சொன்னேன், வாரம் வாரம் கிரிக்கெட் விளையாடுறாங்களே அது ஒரு இப்போ போதை, டெய்லிக்கு சரக்கு அடிப்பான் அது ஒரு போதை, சுற்றுலா போவான் ஒரு போதை இருக்குல்ல, அந்த மாதிரி இந்த அரசியல் எனக்கு ஒரு போதை, இது வந்து எனக்கு ஒரு நோய் மாதிரி தான். இது நாங்கள் செய்யாமல் விட்டுட்டோம்னா எங்களுக்கு பைத்தியம் முடிச்சிடும்.
ம்.
ஏன்னா நாங்கள் இதோட பழகிட்டோம். எப்படி குடிக்கிறோம் குடியோட பழகிறோம்னா அந்த மாதிரி இதோட பழகிட்டோம். இப்போ டெய்லி கோயிலுக்கு போகிறது எப்படி அவங்க ஒரு பழக்கமாக வச்சுருக்காங்களோ அந்த மாதிரி இது எங்களுடைய பழக்கம். ஏன்னா அதான் சொல்லுவேன், முத்தின சீனுக்கு தான் இந்த மாதிரி வரும், எல்லாருக்கும் இது வந்துடாது. அந்த விதத்தில் இது எனக்கு அமைஞ்சதுன்றது நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அதனால் இந்த தமிழ் தேசிய பாதை என்பது எனக்கு இயல்புலேயே வந்ததுனால நாங்கள் இதை தொடர்ந்து செய்யுது. செய்யலைனா தான் எங்களுக்கு இது சிக்கலாகும். ஏன்னா மன உளைச்சல் ஆகிடும். எனக்கு அது எதுவுமே செய்யலைன்னா ஒரு மூணு மாதம் ஒரு மன உளைச்சல் ஆகிடும். ஏன்னா ஒன்று செய்யணும்னு தோணும். அப்போ இதை நாங்கள் ஏற்றுக்கொண்டதுனால இதை நாங்கள் இயல்பாக செய்கிறோம். இதுலேருந்து எங்களை பிரிக்கவும் முடியாது, எங்களை விலக்கவும் முடியாது, நாங்கள் இதுலேருந்து வெளியேறவும் முடியாது. இது எங்களோட ஒன்றாக பயணிக்குது அப்படின்னு சொல்லுவோம்.
இப்போ நான் இங்கே தமிழகத்தில் வந்து ஏதாவது ஒரு வேற்றுமொழி பிரச்சனைகள் வரும்போது பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தையில இருக்கட்டும், வந்தேரி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லுவோம். அதை தாண்டி இப்போ நமக்கும் கர்நாடகாவுக்கும் ஒரு பிரச்சனை வரும்போது கர்நாடகா சார்ந்த இங்கே யார் யாரெல்லாம் தொழில் பண்ணுறாங்களோ அவங்கள்ட்ட போய் பிரச்சனை பண்ணுறதா இருக்கட்டும், தெலுங்கர்களுக்கு ஆந்திராவுக்கும் நமக்கும் பிரச்சனைகள் வரும்போது கூட்டத்தை ஒரு கூட்டம் போட்டு அங்கே தெலுங்கர்களை பேசுகிறதா இருக்கட்டும், இது மாதிரி நமக்கும் வேற்றுமொழிக்காரங்களுக்கு எப்போதும் பிரச்சனை வருது. குறிப்பாக இப்போ அண்மையாக ஒரு அஞ்சு வருஷம் பார்த்தீங்கன்னா வட மாநிலத்தவர்களை வடக்கன் அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், நேரடியாக நமக்கும் ஹிந்திக்காரங்களுக்கும் ஒரு பிரச்சனை நடக்குது. இவ்வளோ விஷயங்கள் நடக்கும்போது மலையாளிகள் எவ்வளோ பேர் தமிழகத்தில் வந்து செட்டில் ஆகிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் நிறைய டீ கடைகள் சென்னையிலே எடுத்துக்கோமே, எவ்வளோ டீ கடை இருக்குது, எவ்வளோ ஹோட்டல்ஸ் இருக்குது, எல்லாத்தையுமே இங்கே இருக்கக்கூடிய சேட்டாக்கள் தான் வச்சுருக்காங்க. மலையாளிகள் மட்டும் இந்த பிரச்சனைகளை பட்டும் படாமலும் சேஃப் ஜோனில் இருக்காங்களே, அது எப்படின்னு அது?
அதாவது நேரடியாக நம்மளை அவங்க பாதிக்காத காரணம், நாம் எந்த தொழில் இல்லையோ அந்த தொழில் அவங்க எடுக்கிறது.
ம்.
அதே போல் அவங்க நேரடியான அரசியலில் வர்றதில்லை.
ம்.
இப்போ கிருஷ்ணகிரி எம்பி வந்து தெலுங்குல பதவி பிரமாணம் ஏற்றார்.
ஆமாம்.
ஏன்னா அவங்க இங்கேயே மண்ணில் வாழறாங்க, போகிறாங்க. அதே போல் மார்வாடிகள் பார்த்தீங்கன்னா உக்கம் சந்துன்னு மதுராந்தகத்தில் எம்ஜிஆர் காலத்திலே ஒருத்தர் வந்து எம்எல்ஏவாக இருந்திருக்காரு. அதை விட இன்னொரு வியக்க வைக்க விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வஉசி தேர்தலில் நிற்கும் போது அவரை எதிர்த்து ஒரு மார்வாடி நின்று இருக்கார்.
ம்.
அப்போது வேற்றினத்தார் அரசியலுக்குள்ளே வரும்போது தான் நமக்கு அவங்க அவங்களுக்கு மன முரண் வருது. மலையாளிகள் இதில் வந்து அவங்க நுழையாமல் வந்தோமா சம்பாரிச்சோமா ஊருக்கு எடுத்துன்னு போனோமா அப்படின்னு வாழறாங்க. எனக்கு தெரிஞ்சு காஞ்சிபுரத்தில் ஒரு பேக்கரி வச்சவர் பதினஞ்சு வருஷம் பேக்கரி வச்சுருந்தாரு. அஞ்சு வீடு காஞ்சிபுரத்தில் வாங்கினார். அந்த பேக்கரியை வேற ஒருத்தர் வாடகை விட்டுட்டு வாடகை அக்கௌண்ட்டில் போட சொல்லிட்டு ஒரு வீட்டுக்கு போயிட்டார். இப்போ ஒரு கேரளாவில் தான் வாழ்கிறார். அவங்க வந்து இந்த அரசியலுக்குள்ளே அவங்க புகறது இல்லை. அதனால் அவங்களுக்கு நமக்கு முரண் வர்றதில்லை.
ம்.
மற்றவங்களாம் அரசியலுக்குள்ளே புகிறதுனால தான் நமக்கு அவங்களுக்கு முரண் வருது.
மற்றவங்க எந்த விதத்தில் நமக்கு அரசியலில் போகிறாங்க? இப்போ வந்து வட மாநிலத்தவர்கள் எடுத்துக்கோம், இப்போ பீகார்லேருந்து யூபிலேருந்து வர்றவங்களாம் வாழ்வாதாரத்துலையும் சரி தொழிலையும் சரி எந்த மாதிரியான விஷயங்களை நமக்குள்ளே வந்து ஊடுருவுறாங்க அப்படிங்கிற கேள்வி.
இப்போ எச் ராஜா யார், ரங்கராஜ் பாண்டே யார்?
ம். ம்.
அப்போது அதாவது தமிழனே நான் தான் அப்படின்னு சொல்கிறான் ரங்கராஜ் பாண்டே. அப்போ ரங்கராஜ் பாண்டே தமிழ்நாட்டப்போ நாங்கள் என்ன வேற்று இருந்து கிரகத்தில் வந்தோம்?
ஆமாம்.
எச் ராஜா பார்த்துன்னா நான் தான் பச்சை தமிழ்னு பேசுகிறான். நீ பச்சை தமிழ்னா நாங்கள் என்ன பண்ண கலர் கலர் தமிழ்னா ஒட்டிக்கிறோம். அப்போது வே இந்த மாதிரி அவங்க தங்களை அழுத்தி பேசும்போது தான் டே நீ இல்லடான்னு நம்ம பேச வேண்டியது இருக்குது. இப்போ வட இந்தியர்கள் வராங்க வேலைக்கு அப்படின்னா வந்தோமா வேலையை பார்த்தோமானா பிரச்சனை இல்லை. வார வாரம் அவங்களுடைய இப்போ நடவடிக்கைகள் மாறுறது, நம்மளை விட குறைவாக அவங்கள வேலைக்கு வர்றது, அதிகமான நபர்களை கூட்டுன்னு வர்றது, அதனால நமக்கு அவங்களுக்கும் நமக்கான நேரடியான சந்திப்புகள் ஏற்படுறதுல தான் இந்த முரண் ஏற்படுது. இல்லைன்னா இந்த முரண் ஏற்பட போகிறதில்ல. அதாவது மலையாளிகள் தெளிவாக இருக்கிறான், அதிக பேர் வர்றதில்லை, ஆனால் அதிகமான வணிகம் பண்ணுறான், வர்ற பணத்தை மட்டும் எடுத்துக்கின்னு போயிடுறாங்க.
ம்.
மற்றபடி அவங்க எந்த அரசியலையோ இந்த எதுலேயும் இப்போ ஈடுபடுறதில்ல. ஆனால் நமக்கு அவங்களுக்கு முட்டல் முதல் வரல. அவங்க வந்திருந்தாங்கன்னா இந்நேரம் வந்திருக்கும்.
இப்போ இதுக்கான முன்னெடுப்பை யாருன்னு எடுக்கணும் இனிமேல்?
இப்போது இது போன கேள்விக்கு என்னென்னா, கேரளாவில் இது கோயம்புத்தூர் கலவரம் நடந்தது இல்லை, அது எதனால் நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, குண்டு வெடிப்பு எதனால் நடந்ததுன்னா இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி தான்.
ம். ஆமாம். குண்டு வெடிப்பு நடந்தது. ம்.
கேரளாவில் வந்த முஸ்லீம்களுக்கும் மார்வாடி வணிகர்களுக்குமான நடந்த கலவரம் தான் கோவை குண்டு வெடிப்பு கலவரம்.
அந்த குண்டு வெடிப்பு.
அப்பயே அவங்க தெரிஞ்சுக்கினாங்க, இதுக்கப்புறம் நம்ம உஷாராக இருக்கணுன்றதுனால தான் உஷாராக இருக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
ம்.
ஏதோ ஒரு இடத்துல அவங்க கற்றுக்கிட்டாங்க. இந்த கலவரம் என்பது அவங்க ரெண்டு பேருக்குமான கலவரம் தான். நான் தமிழர்கள் தமிழ் இஸ்லாமியர்களுக்கும் அதுக்குமே சம்மந்தம் கிடையாது. மலபார் முஸ்லீம்களுக்கும் மார்வாடிகளுக்குமான சண்டை தான் அந்த கோவை குண்டு வெடிப்பு கலவரம். அதுலேருந்து அவங்க தெளிவாயிட்டாங்க, அவங்க எந்த பிரச்சனையும் பண்ணுறது.
ஆனா அதை பாஜக வந்து பாத்தீங்கன்னா தமிழக முஸ்லீம்னு ஒரு பெயிண்ட் அடிச்சு விட்டாங்க.
ஆ அவங்க அவங்க எப்பயுமே முஸ்லீம் முஸ்லீம்னா எல்லாம் முஸ்லீம். நாங்களே தமிழ் முஸ்லீம் வேற, உருது முஸ்லீம் வேறுன்னு தான் சொல்கிறோம்.
இப்ப நான் இந்த ஒரு கேள்விதான், இதை வந்து யார் முன்னெடுத்து இந்த மாதிரியான விஷயங்களை தடுக்கும்னு நினைக்கிறீங்க? அதிகப்படியான வ-, வட மாநிலத்தவர்கள் வந்து இங்க வேலை பார்க்கறது மூலமா தமிழர்களுக்கு வேலை பறிபோது நீங்க பல நேர்காணல்ல சொல்லியிருக்கீங்க. குறைஞ்ச அமௌண்ட்ல வேலைக்கு வந்து அதிக அமௌண்ட் வாங்குறது, திடீர்னு அட்வான்ஸா நிறைய காசு வாங்கிட்டு ஓடி போறது, இதனால வந்து நிறைய பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னு. இதெல்லாம் யார் முதல்ல தடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அதாவது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு அரசியல் தீர்வு தான்.
ம்.
குறைவான கூலிக்கு அவன் வரான்னா நம்ம அந்த கூலிக்கு செய்ய முடியாது. அப்போ நம்ம இங்கேருந்து நாடு கடந்து வேறு ஊருக்கு போக முடியாது. அதுதான் நான் சொல்லுவேன், குறைவான கூலிக்கு அவன் வரான், நாம் அதே கூலிக்கு போகிறோன்னா இழப்பீட்டு தொகையை அரசு தான் நம்ம கொடுக்கணும். அந்த மாதிரி பல ஊர்களில் அந்த வழக்கம் இருக்குது. அந்த மாதிரி இழப்பீட்டு தொகையை அரசு ஏதோ ஒரு விதத்தில் அந்த நிறுவனத்துக்கு வரி சலுகையாகவோ இல்லை மானியமாகவோ கொடுத்து நம்மளை அந்த வேலைக்கு எடுத்துக்கணும் அப்படின்றதான். குறைஞ்ச கூலிக்கு இப்போ தான் வரான். நான் நானே அதான் சொல்லுவேன், அவன் கைக்கு அஞ்சு லட்ச ரூபாய் தேடுற வரைக்கும் தான் அவன் தமிழ்நாட்டுக்கு வருவான். அஞ்சு லட்ச ரூபாய் சேர்ந்துச்சுன்னா அவன் துபாய்க்கு போயிடுவான்.
ம்.
நீங்கள் வேணால் பாருங்கள், இன்னும் மூணு வருஷத்தில் நாலு வருஷத்தில் இந்தியா தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாடுகளுக்கு போகிறது குறைஞ்சி இந்தியாவிலேருந்து வெளிநாட்டுக்கு போகிறது அதிகரிக்கும். அவன் வெளிநாட்டுக்கு போகிற பாஸ்போர்ட்டு காசு இல்லாமல் தான் இங்கே வந்துங்கிறான். அவனுக்கு காசு வந்துச்சுன்னா இதை விட அதிகமாக மாடு மாதிரி உழைக்கிறதுக்கு அவன் துபாய்க்கோ சிங்கப்பூருக்கோ மலேசியாவுக்கோ போயிடுவான். அவன் போயிட்டான்னா அப்புறம் இங்கே இங்கே வேலைக்கு குறைஞ்சிடும். அப்போ நம்மளே வேலையை பார்த்துலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். இப்ப தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடியவங்க மீது ஒரு பயம் வந்து எதுக்கு இருக்கு அப்படின்னா, நம்ம முதல்ல பேசின மாதிரி தான், இப்ப சவுகார்பேட்டு எல்லா ஊரு ஊர்லகளுமே பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா அப்படிங்கிற ஒரு தெரு தனியாவே இருக்கும். நிறைய இடங்கள்ல வந்து தெலுங்கு பேசக்கூடியவர்கள் ஒரு அமைப்பாகவும், மலையாளம் பேசக்கூடியவர்கள் அது மாதிரியான ஒரு அமைப்பு அந்த மக்கள்லாம் வாழ்ந்துட்டு இருக்க ஒரு மாநிலமா தமிழகம் இருக்கு. இப்ப தமிழ் தேசியவாதிகள் வந்து ஒரு பக்கம் அரசியல் கைப்பற்றி அரசியல் அவர்கள் கைக்கு வரும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா அவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கப்படுமா, இல்லைன்னா வந்து என்னோட மாநிலம், நீ சம்பாரிச்சதெல்லாம் போதும் போ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் உருவாகாம கிட்டத்தட்ட அப்போதைக்கு பர்மால தமிழர்கள் ஒரு சூழல் உருவான மாதிரி இப்போ ஒரு சூழல் உருவாகிடுமா அப்படிங்கிற ஒரு பயம் அவங்க கிட்ட இருக்குல்ல.
இல்லை, பொதுவாக வேற்றினத்தாருக்கு அந்த பயம் இருக்க தான் செய்யும்.
ம்.
ஆனால் தமிழ்நாட்டில் அது இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா தமிழர்கள் வந்து கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா இல்லை பர்மாக்காரங்க மாதிரி முரட்டுத்தனம் அவர்கள் கிடையாது. ஏன்னா இத்தனை ஆண்டுகளாக மனித நேயத்தை கடைபிடித்தவர்கள். அதனால் இவங்க வந்து ஒரு பெரிய கலவரம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு அவங்களுக்கே தெரியும். இருந்தாலும் அவங்க வந்து முன்னாடியே சொல்லி பயமுறுத்தி வைக்கிறதான் பார்க்குறாங்க.
ம்.
நாங்களே அப்படி செய்யணும்னு தான் சொல்கிறோம். மகாராஷ்டிராவில் சிவசேனா பாணியான அரசியலை தமிழ்நாட்டில் எடுக்காத வரை நீங்கள் அவங்க பயப்படுறதே சும்மா நாடகம் தான். நீங்கள் அதை எடுக்காத வரைக்கும் நீங்கள் தமிழ் தேச அரசியலை படைக்க முடியாது. சிவசேனா பாணியான அரசியலை எடுக்கிறது தான் தமிழ்நாட்டில் தமிழையும் வாழ வைக்க முடியும், தமிழர்களையும் வாழ வைக்க முடியும். அதை தாண்டி நீங்கள் வேற எதையுமே பேச முடியாது.
ம்.
அவங்க நடிக்கிறாங்கன்றதுக்காக நாம் அதை விட்டுற முடியாது. நாம் செய்கிறத நம்ம செய்வோம். நீ சரியாக இருந்தீங்கன்னா நான் உன்னை தொட போகிறதில்ல, நீ சரியாக இல்லாதனா உன்னை தொடறதுக்கான வாய்ப்பு நீங்கள் ஏற்படுத்தி தரீங்கன்னு அர்த்தம்.
இப்போ தமிழ் தேசியத்துல வந்து முக்கியமான ஒரு விஷயங்கள் இருக்கு. என்ன அப்படின்னா, தமிழகத்துல இருக்கக்கூடிய வேலைகள், வேலை வாய்ப்புகள் முதல்ல தமிழருக்கே அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்கும். இந்த ஒரு இடத்துல ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ வந்து வட மாநிலத்திலேருந்து ஒருத்தவங்க வராங்க. கிட்டத்தட்ட ஒரு இரண்டு தலைமுறை அங்கே இருக்காங்க. அவங்களோட குடும்ப லாங்குவேஜ், குடும்பத்தில் பேசிக்கக்கூடிய ஒரு மொழிகள்லாம் ஹிந்திலேயோ இல்லைன்னா ஏதோ ஒரு ஒரு போஜ்புரியில இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அவங்களோட வாழ்வாதாரம் தமிழை ஒட்டி இருக்காங்க. நம்ம எவ்வளோ ஹிந்திக்காரங்களும் இப்போ பார்த்துட்டு இருப்போம். அவங்க பசங்கள்லாம் ஸ்கூலில் படிப்பாங்க, ஆனால் வீட்டுக்குள்ளே போனால் ஹிந்தியில் பேசுவாங்க. ஆனால் அவங்க வந்து வளர்ப்பால தமிழாக இருப்பாங்க, பிறப்பால ஹிந்தியாக இருப்பாங்க. இப்போ அவங்களோட குழந்தைகளுக்கும் அவங்க வீட்டில் வளரக்கூடிய இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்புங்கிறது இங்கே கொடுக்கப்படுமா, இல்லை முதல்ல தமிழர்களுக்கு தான் சொல்லி அவங்க நிராகரிக்கப்படுவாங்களா?
அதாவது நான் சொல்கிற தமிழ் தேசியம் எனக்கான இறையாண்மை உள்ள அரசு வந்து படைச்சோம் அப்படின்னா முதல் வேலை தமிழர்களுக்கு மட்டும்தான்.
ம். ம்.
இவனுக்கு போக மீதி தான் அடுத்தவனுக்கு. ஒரு சிலர் வேடிக்கை சொல்லுவாங்க, தொண்ணூறு சதவீதம் தமிழர்களுக்கு பத்து சதவீதம் அயலா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அப்போது அதுக்கு சொல்கிற பதில் என்னன்னா, உன் பெட்ரூமில் ஆறு நாள் நீ இருப்ப, ஒரு நாள் ஹிந்திக்காரனை விட்டுருவோம். அது எப்படி விட்டுருவேன்? அப்போது உன் பெட்ரூமில் விடனா அப்போ உன் நாட்டில் எப்படி விட முடியுன்றதான் கேள்வி.
ம்.
நூறு சதவீதம் தமிழ்நாட்டில் வேலை தமிழர்களுக்கு தான். அப்படி தமிழர்களுக்கு போய் மீதி இருந்ததுன்னா நீங்கள் தெலுங்கர்களுக்கோ அதுக்கப்புறம் ஒரு ஹிந்திக்காரனுக்கோ இன்னும் வெள்ளைக்காரனோட கூட்டின்னு வந்து கொடுங்க, நான் வேணான்னு சொல்ல. ஆனால் முதல்ல எங்களுக்கு முடிஞ்ச பிறகு அடுத்த ஆளுக்கு வேலை தரணுன்றோம். ரயில்வே ஸ்டேஷன் போனால் ஹிந்திக்காரன் தாங்கிறான். அவன் சொல்றது எனக்கு புரியல, நான் சொல்றது அவனுக்கு புரியல. என் நாட்டில் நீ வந்து உட்காந்து நீ வியாபாரம் என் காசை சம்பாதிக்கிறேன்னா அப்போ நான் எங்கே வேலைக்கு போகிறதுன்றதான கேள்வி. என் எனக்கு ரயில்வே ஸ்டேஷனில் டிக்கெட் கொடுக்குற வேலை முடிஞ்சு மீதி இருக்குதுன்னா நீங்கள் யாருக்கு வேணாலும் கொடுத்துங்கன்றதான் நாம் சொல்கிற வரமுறை. அப்படி இல்லையா அப்படி கொடுக்க வைக்கணும்.
இப்போ தொடர்ந்து தமிழ் தேசியம்ங்கிற வார்த்தையை சொல்லவே ஒரு மாதிரி இருக்கு. ஏன்னா தமிழ தமிழ்நாட்டில் நம்ம இருந்துட்டு தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் பேசும்போது நம்ம நம்ம வேற ஸ்டேட்ல இருந்து ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு விஷயமா தான் இருக்கு. ஆனா இங்க தமிழ் தேசியம் பேசுறவங்களை வந்து பயங்கரவாதி அப்படிங்கிற மாதிரியான ஒரு சாயத்தை பூசி வச்சிருக்காங்களே, இது திராவிடர்கள் செஞ்ச ஒரு சாதனையா இருக்குமா இது?
நான் இன்னும் ப பயங்கரவாதி ஆவலையேன்னு தான் நான் பிணத்திங்கிறேன். ஐயோ நீங்கள் பயங்கரவாதி ஆவுங்கன்றேன்.
ம்.
ஏன்னா எதிரி ஒரு வார்த்தையை சொல்கிறான்னா அதை உண்மையாக கூட ஆக்க முடியல நம்மளால் அப்படின்றத நான் அதனால தான் சொன்னேன். தமிழ்நாட்டில் தமிழ் இருக்கணும், இல்லைன்னா இருக்கக்கூடாது. அப்போது என்ன நீங்கள் பயங்கரவாதி நீங்கள் தான் ஆக்குறீங்க, நான் பயங்கரவாதி ஆகலை. பெயர் பலகையில் தமிழ் இருந்து, கல்வியில் தமிழ் இருந்து, மருத்துவத்தில் தமிழ் இருந்து, பள்ளிகளில் தமிழ் இருந்து, அதுக்கப்புறம் வ வழக்காட்டு மொழியில் தமிழ் இருந்து, ஆலயங்களில் தமிழ் இருந்து, அப்புறம் நான் ஏன் பயங்கரவாதி ஆக போகிறேன்? அப்போ நான் பயங்கரவாதி ஆகிறதுக்கான எல்லா வாய்ப்புகளையும் நீங்கள் உருவாக்கிட்டீங்க. உருவாக்கிட்டு ஐயோ பயங்கரவாதி ஆக போகிறேன்னு சொன்னால் அது யார் மேலே தப்பு? நூறு ஆண்டுகளாக நீங்கள் எங்களை கொஞ்சம் கொஞ்சமாக பயங்கரவாதி ஆக்கிறதுக்கான படிப்படியான வேலையை நீங்கள் செஞ்சு எடுத்துன்னு வந்துருக்கீங்க. இப்போ நான் பயங்கரவாதி ஆகிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் பயங்கரவாதி யாரும் ஆகலை.
ம்.
பயங்கரவாதி ஆனாதான் இவங்க அவங்க சொல்கிற வார்த்தைகளே நம்ம வந்து போய் உண்மையாக்க முடியும்.
இப்ப எதிர்கால சிந்தனைன்னு ஒண்ணு இருக்கும். நம்ம ஒரு ஒரு விஷயத்தையும் முன்னெடுத்து இப்போ வந்து தமிழ் தேசியமா இருக்கட்டும், நான் வந்து இங்க நெறியாளராக இருக்கும்போதும் சரி, நம்ம எதிர்காலத்துல இப்படி இருப்போங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் அந்த இடத்துக்கு வருவோம். இப்போ தமிழ் தேசியத்தை நீங்க கையில் எடுக்கும்போது எதிர்காலத்துல தமிழ் தேசியம் வந்து தமிழகத்துல வந்துருச்சு அப்படின்னா, ஆட்சியை கைப்பற்றிடுச்சுன்னா தமிழகம் இப்படி மாறிடுங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது எந்த மாதிரி மாற்றங்கள் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு வந்து மூணு வித மாற்றத்தை தான் நாங்கள் வந்து அடிப்படையாக வச்சுக்கிறோம்.
ம்.
ஒன்று, மொழி வளர்க்கணும், இனத்தை பெருக்கணும், நிலத்தை விரிவாக்கணும்.
சரி,
இந்த மூணு திட்டம் தான் நாங்கள் நினைக்கிற திட்டம். ஏன்னா தமிழ் மொழி வந்து இப்போ செதஞ்சு போயிட்டே வருது, தமிழ் இனம் வந்து வேகமாக குறைஞ்சிக்கிட்டே வருது, தமிழோட நிலப்பரப்பு சுருங்கி போச்சு. ஏன்னா பிரிஞ்சு போன ஐம்பத்தி அஞ்சாயிரம் ஏக்கர், அதாவது பாதி தமிழ்நாடு அளவுக்கு ஆந்திரா, கர்நாடகா, கேரளா அளவுக்கு இருக்குது. அதெல்லாம் நம்ம மீட்க வேண்டியது இருக்குது. அப்போ இந்த மூணு வரையறை தான் நம்ம வச்சுக்கிறோம். மொழியை நல்லா செழுமைப்படுத்தி வளர்க்கணும், இந்த இனத்தை நல்லா பெருக்கணும், நிலத்தை விரிவாக்கணும். இந்த மூணு வேலைகள் தான் எதிர்கால தமிழ் தேசிய திட்டமாகவும் இறையாண்மையுள்ள அரசு வந்தாலும் அதுதான் இந்த திட்டமாகவும் நம்ம வச்சுருக்கிறோம்.
பார்ப்போம்ண்ணே, காலம் எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றிண்ணே, நிறைய விஷயங்கள் பேசுனீங்க.
நன்றி.